அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் பங்குனி மாதத்துல வரக்கூடிய ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள் தான் இந்த பங்குனி உத்திரம் 2024. இந்த பங்குனி உத்திர நாளன்று நம்ம முருகப்பெருமானுக்கு இந்த ஒரு பொருளை நீங்க வாங்கி கொடுங்க. கட்டாயம் உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பார் முருகப்பெருமான். சரிங்க, இப்போ அதை பத்தின முழு தகவலை தான் நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போதான் நீங்க நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்றீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ள போகலாம். பங்குனி மாதத்துல வரக்கூடிய ரொம்ப ரொம்ப விசேஷமான சக்தி வாய்ந்த நாள் தான் இந்த பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திரம் 2024 மார்ச் 25ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று வருகிறது. இந்த பங்குனி உத்திர நாள்ல முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் நம்மளுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். நம்ம ஆசைப்படுற அந்த விஷயத்துல இருக்கிற எல்லா விதமான தடைகளுமே நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் குறிப்பாக இந்த பங்குனி மாதத்துல வரக்கூடிய இந்த பங்குனி உத்திர விரத நாள்ல திருமணம் ஆகாதவங்க, திருமணத்துல தடைகள் இருக்கிறவங்க, திருமணத்துல தோஷங்கள், இந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்க விரதமிருந்து வழிபட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக உங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். மற்றபடி நீங்க எல்லா விஷயங்களுக்காகவும் வேண்டுதல் வைக்கலாம். சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், சீக்கிரமா வந்து எங்களுடைய வாழ்க்கையில சொந்த வீடு நாங்க கட்டணும், அப்புறம் தொழில் தொடங்கணும், இந்த மாதிரி எந்த விஷயங்களுக்காக வேணாலும் நீங்க வழிபாடு செய்யலாம் அன்றைய நாள்ல. சரிங்க, அன்றைய நாள்ல நீங்க கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுவாங்க. ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க கோவிலுக்கு சென்று. அதுக்கப்புறமா நீங்க கோவிலுக்கு செல்லும் போது இந்த ஒரு பொருளை நீங்க வாங்கி கொடுங்க. அன்றைய நாள்ல முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் நடந்து அப்படின்னா உங்களால முடிந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொண்டு செல்லுங்க. பால், தயிர், பன்னீர், தேன், இளநீர், விபூதி, குங்குமம், இந்த மாதிரி உங்களால முடிந்த அபிஷேக பொருட்களை நீங்க கொண்டு செல்லலாம். அது மாதிரி தான் முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான இந்த செவ்வரளி மாலையை பங்குனி உத்திர நாள்ல நீங்க முழு மனதோட முழு நம்பிக்கையோட முருகப்பெருமான் என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்க வந்து மனதுல ஒரு வேண்டுதல் வச்சுட்டு நீங்க வாங்கி கொடுத்து பாருங்க. கண்டிப்பாக அடுத்த பங்குனி உத்திரத்துக்குள்ள உங்க வாழ்க்கையில நிச்சயமாக முருகப்பெருமான் நல்லதை நடத்தி கொடுப்பார்.